சௌந்தர்யா, இன்னைக்கு எதுவும் வாமிட்டா இருந்துச்சா?
ஆ, இப்போ வரைக்கும் எதுவும் இல்லை அண்ணி.
வீட்ல யாருக்கும் உன் மேல சந்தேகம் வரலல்ல? என்னாச்சு?
இல்ல அண்ணி.
ம், நீ எப்ப பாரு இப்படியே ரூம்குள்ள முடங்கி போய் உட்காந்துருக்காத. அதுவே தேவையில்லாம எல்லாருக்கும் சந்தேகம் வந்தாலும் வரும். நீ எப்பவும் போல எப்படி இருப்பியோ அப்படியே இரு. ம்
ம்.
சௌந்தர்யா, நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். சண்முகத்துக்கிட்ட நம்ம ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்த பத்தி சொல்லிடுறது தான் சரியா இருக்கும். ஆனா இப்போ உடனேலாம் நம்ம சொல்ல வேண்டாம். தலைக்கு மேல டிராவல்ஸ் ஆரம்பிக்கிற ஃபங்க்ஷன்லாம் இருக்கு. அந்த ஃபங்க்ஷனை கெடுக்க வேண்டாம். எல்லாம் நல்லபடியா முடியட்டும். அதுக்கப்புறம் நானே ஒரு நாள் பார்த்து சண்முகத்துக்கிட்ட இத பத்தி பேசுறேன். என்ன சௌந்தர்யா?
ஆ,
சரின்னு சொல்லு, சரின்னு சொல்லு, சரின்னு சொல்லு.
சௌந்தர்யா, என்னாச்சு?
ம். ஓகே அண்ணி, நீங்க சொல்றது சரிதான். நம்ம டிராவல்ஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்.
ம்.
சரி சௌந்தர்யா, நீ ஒன்னும் வருத்தப்படாத.
ம்.
நீ ஒன்னும் கவலைப்படாத, நாகரல்ல, தைரியமா இரு.